மதுரை மீனாட்சி மிஷன் மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி மையம் 10 மாதமேயான பச்சிளம் குழந்தைக்கு வயிற்றில் கீறல் இட்டு செய்யும் பெரிய அறுவை சிகிச்சை இல்லாமலேயே வெற்றிகரமாக இரண்டு சிறுநீரகங்களிலும் இருந்த கற்களை வெற்றிகரமாக அகற்றி அந்த குழந்தையை காப்பாற்றியுள்ளனர். இதுகுறித்து யூராலஜி மற்றும் ஆண் இனப்பெருக்கவியல் முதுநிலை நிபுணர் டாக்டர் பால் வின்சென்ட் பத்திரிகையாளர் சந்திப்பில் கூறுகையில், ஒரு வயதுக்குட்பட்ட பச்சிளம் குழந்தைகளுக்கு சிறுநீரக கற்களை அகற்ற பெரிய அறுவை சிகிச்சைகள் தேவைப்படுவதில்லை. லேசர் மற்றும் நவீன கருவிகள் மூலம் பெரியவர்களைப் போலவே குழந்தைகளுக்கும் திறம்பட சிகிச்சை அளிக்கலாம் என்று கூறினார். மேலும் யூராலஜி துறை தலைவர் மற்றும் முதுநிலை நிபுணர் டாக்டர் ரவிச்சந்திரன் கூறுகையில், சிறுநீரக கல் பாதிப்பு ஏற்படும் குழந்தைகளுக்கு மீண்டும் கற்கள் உருவாக 50% வாய்ப்பு உள்ளது. எனவே கல் உருவாவதற்கான மூல காரணத்தை கண்டறிவது அவசியம். கற்களை முழுமையாக அகற்றுவதுடன் வளர்ச்சியை மாற்ற பரிசோதனைகளை மேற்கொண்டு அதற்கு ஏற்ப சிகிச்சை அளித்தால் மீண்டும் கற்கள் உருவாவதை தடுக்க முடியும் என்று கூறினார். இந்த செய்தியாளர்கள் சந்திப்பில் மீனாட்சி மிஷன் மருத்துவமனையின் மருத்துவ நிர்வாகி டாக்டர் கண்ணன் மற்றும் யூராலஜி நிபுணர் டாக்டர் வேணுகோபால் கோணங்கி ஆகியோர் உடனிருந்தனர்.
ஒரு 48 மணி நேரத்தில் டிஸ்சார்ஜ் பண்ணுறோம். இது மாதிரி நம்ம பண்ணுறது வந்து நிறையா குழந்தைங்களுக்கு பண்ணிட்டு இருக்கிறோம். இது வந்து இந்த வருஷமே வந்து ஒரு 12 கேசஸ் பண்ணியிருக்கிறோம். குழந்தைங்களுக்கு கல் வர்றது வந்து ரொம்ப காமன் கிடையாது. பட் வர குழந்தைங்களுக்கு நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு மினிமல் இன்வேசிவ் டெக்னாலஜி, RIRன்றது ஒன்றுக்கு போகிற பாதை வழியாக பண்ணுறது, இது வழியாகவே பண்ணி நம்ம கல்லை கிளியர் பண்ணிட்டு நம்ம குழந்தைய சீக்கிரமாக நலமாக்கணும்னா ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். பிற்காலத்தில் நமக்கு வந்து குழந்தைக்கு திரும்ப கல் வராமல் இருக்கிறதுக்குள்ள டெஸ்ட்டும் பண்ணி குழந்தைக்கு வந்து ஏன் கல் உற்பத்தி ஆகுதுன்னு அந்த கல்லை டெஸ்ட் பண்ணி, ப்ளஸ் ஒரு 24 மணி நேரம் போகிற யூரினையும் நம்ம டெஸ்ட் பண்ணி திரும்ப கல் வராமல் தடுக்கிறதுக்கு என்ன அப்நார்மாலிட்டி இருக்குதுன்னு கண்டுபிடிச்சி அதுக்கான வைத்தியம் கொடுத்தா நமக்கு அந்த குழந்தைக்கு வந்து பாதுகாக்கலாம். பெற்றோர்களுக்கு ஒரு முக்கியமான வேண்டுகோள், குழந்தை ஈவன் ஒரு வயசு கீழே இருக்கிற குழந்தைக்கும் ஓப்பன் ஸ்டோன் சர்ஜரி பண்ணாமல் முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்தோம்னா நமக்கு ரொம்ப நல்ல விஷயம். குழந்தைங்களுக்கு வந்து அவங்களுக்கு என்ன தேவைன்றது சொல்லக்கூடிய தன்மை இல்லை. நம்ம தான் பெற்றோர்களாக குழந்தைங்கள நம்ம பார்த்துக்கணும். அந்த குழந்தைக்கு நம்ம ஓப்பன் ஸ்டோன் சர்ஜரி பண்ணி கல் எடுத்தோம்னா பிற்காலத்தில் கல் வரப்ப நமக்கு ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கும் ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கும் ரொம்ப சிரமமாக இருக்கும். குழந்தையும் ரொம்ப அவதிப்படும். அதனால நமக்கு இந்த advance technology, minimal small instruments, 1.5 mm size இருக்கிற இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணி நம்ம பண்ணோம்னா குழந்தைக்கு ரொம்ப நலமாக இருக்கும். இது வந்து நமக்கு தென் தமிழகத்தில் பார்த்தோம்னா மீனாட்சி மிஷன் மருத்துவமனையில் இது பல காலங்களாக பண்ணிட்டு இருக்கிறோம். இது வந்து ஒரு அவேர்னஸ்க்காக தான் நம்ம வந்து மெயினாக இது சொல்கிறோம். பெற்றோர்கள் கவனிக்கவும். நன்றி.